ச்சே, என்ன மனுஷையா பண்ட்டு, காலில் அவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கும் போது கூட நான் நொண்டி நொண்டியாவது வந்து என்னோட டீமுக்காண்டி ஆடுறேன்னு சொல்லிட்டு ஆடுறாரு பார்த்தீங்களா? உண்மையிலே இவரோட மனசு வேற யாருக்குமே வராதுப்பா. இப்படி வந்து பண்ட்டை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேற்று நம்ம இந்தியா நாள் முடிவில் இரநூத்தி அறுபத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. நாலு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே எப்படியாவது ஜடேஜாவும் தாக்கூரும் இன்னைக்கு கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிடணும், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துடணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு ஜடேஜா ரெண்டாவது ஓவர்லேயே ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஐயோயோ இவர் வேற அவுட் ஆயிட்டாரா, இனி அடுத்த விக்கெட்டை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க தாக்கூர் இருந்துக்கிட்டு என்னை டீமில் போட்டதுக்கு எவ்வளோ விமர்சனம் பண்ணீங்க, நான் எப்படி ஆடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஃபோரெல்லாம் அடித்து அசத்துனாரு. அவர் கூட நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்து நல்ல ஒரு டீசெண்டான சப்போர்ட் வந்து கொடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்படியும் லஞ்ச் வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் உடையாம அப்படியே கண்டினியூ ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் நம்மளோட ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி இந்தியாவுக்கு அவனா பென் ஸ்டோக்ஸ் வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் தாக்கூரை தூக்கி போட்டாரு. ஆனால் தாக்கூர் அவுட் ஆனவுடனே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, பண்ட் பேட்டிங் பண்ண வந்துட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஒரே பெரிய ஷாக்கு. என்னப்பா நேற்று நடக்க முடியாம நொண்டி நொண்டி போனாரு, இப்போ அதே மாதிரி பேட்டிங் பண்ண வந்துட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா வந்துருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் பண்ட்டும் வாஷிங்டன் சுந்தரும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா வாஷிங்டன் சுந்தர் பென் ஸ்டோக்ஸோட பால்ல அடிக்க போய் பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அதே ஓவரில் அன்சுல் காம்போஜும் டக் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் பண்ட்டு நான் எப்படி பந்தை பறக்க விடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அடிச்சு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாருங்க. பண்டோட இன்னிங்ஸை பார்க்கும்போது அப்படியே நமக்கு புல்லரிச்சு போயிடுச்சுங்க. எப்படி ஒரு மனுஷனால இப்படி விளையாட முடியும்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் வந்து பண்ட்டு ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல போல்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பும்ராவும் சிராஜும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி விளையாண்டாங்க. ஆனா பும்ரா வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால் அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டோங்க. உண்மையிலே இந்தியா வந்து ஒரு டீசெண்டான பொசிஷன்ல இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இங்கிலாந்தை ஒரு முந்நூறு ரன்னுக்குள்ளே நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம இந்தியாவை அசைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியும் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். அதனால் நம்ம இந்தியா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பவுலிங்கில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் பண்டோட இன்னிங்ஸை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா நேற்று வந்து அவருக்கு அடிபட்டோன்னே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அவ்வளோதான் பண்ட்டு விளையாட வரமாட்டார், இந்த சீரீஸ்லேருந்தே ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு, அவருக்கு சப்ஸ்டியூட்டாகவும் யாரும் வரப்போகிறதில்ல, இந்தியாவோட நிலமை ரொம்ப மோசமாக போக போகுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்பி தவிச்சிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது ரிஷப் பண்ட் இருந்துக்கிட்டு எனக்கு எதுக்குல சப்ஸ்டியூட்டு, நான் நொண்டி நொண்டியாவது வந்து என் டீமுக்காண்டி விளையாடுவேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தாரு பார்த்தீங்களா? உண்மையிலே பண்ட்டை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா அவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்தனால தான் இந்தியானால ஒரு நாற்பது ரன்னாவது எக்ஸ்ட்ரா எடுக்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருக்கும். பண்ட் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து விளையாண்டுருக்காரு. அதுக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும் விதமாக நம்ம இந்தியா பவுலிங்கில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோலில் எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.